வணக்கம் உறவுகளே. ஒவ்வொரு முறையும் புது வருஷம் பிறக்குது, நம்மளை கடந்தும் போகுது. கேலண்டர் மட்டும்தான் மாறுது, ஆனா வாழ்க்கை மாறவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த புது வருஷமான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற இந்த சிம்பிளான மூணு ஐடியாஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. First one, resolution. நம்மள நிறைய பேர் டயட்டை ஃபாலோ பண்ணணும், வெயிட்டை குறைக்கணும், ஃபிட்டாக இருக்கணும், பேட் ஹேபிட்ஸை விடணும் அப்படின்னு நிறையவே ரெசல்யூஷன் எடுத்திருப்போம். ஆனால் இதை கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுறது என்னமோ ரெண்டு சதவீதம் பேர் தான். மீதி இருக்க தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேர் இந்த வருஷத்தோட பாதியிலேயே நம்ம என்ன ரெசல்யூஷன் எடுத்தோம் அப்படிங்கிறதையே மறந்துடுவோம். ஸோ நீங்கள் உங்கள் ரெசல்யூஷனை பிரேக் பண்ணாமல் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறதுக்கு சிம்பிளாக ஒரு ட்ரிக் சொல்கிற கேட்டுக்கோங்க. இப்போது டெய்லியும் வாக்கிங் போகணும் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன ஆனாலும் சரி, இந்த வருஷம் ஃபுல்லாக கண்டிப்பாக வாக்கிங் போயே ஆகணும் அப்படின்னு மைண்டை போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் இன்னைக்கு கண்டிப்பாக வாக்கிங் போகணும் அப்படின்னு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ப்ரெசன்ட் டேவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு எதையும் தள்ளி போடாதீங்க. ஏன்னா நாளைக்கு அப்படிங்கிறது எப்பவும் நிச்சயம் இல்லாத ஒன்று தான். நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதை இன்னைக்கே பண்ணிடுங்க. நாளைக்கே அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இன்றைய நாள் தான் உங்களுடைய நாள். அதை முழுவதுமாக யூட்டிலைஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதா இருக்கட்டும், இல்ல உங்க லட்சியத்திற்காக நீங்க உழைக்கிறதா இருக்கட்டும், அதை தள்ளி போடாம இன்னைக்கே உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பை கொடுங்க. Second one, change your mentality. ஒரு சில பேருக்கு அவங்க வாழ்க்கை மாறாம இருக்கிறதுக்கு பெரிய காரணம் அவங்க மாறாம இருக்கிறது தான். அவங்க கனவு என்னமோ பெருசா இருக்கும், ஆனா அந்த கனவுக்காக அவங்க எடுக்கிற ரிஸ்க் ரொம்பவே கம்மியா இருக்கும். ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு மனதைரியம் இருக்காது. உங்ககிட்ட நிறையவே திறமைகள் இருக்கலாம், ஆனா நீங்க நினைச்சதை அடையறதுக்கு கண்டிப்பா தைரியம் தேவை. திறமை இருக்கிற எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிக்கிறது கிடையாது. யாருக்கு அவங்க கோலை நோக்கி போறதுக்கு தைரியம் இருக்கோ, அதுக்கு இடையில எது வந்தாலும் அதை தூக்கி போட்டுட்டு போறதுக்கு தைரியம் இருக்கோ, அவங்க தான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க. அது உங்க சோம்பேறித்தனமா இருக்கலாம், பேட் ஹேபிட்ஸா இருக்கலாம், டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், இல்ல தோத்துடுவோம் அப்படிங்கிற பயமா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, அதை தைரியமா தூக்கி போட்டுட்டு உங்க லட்சியத்தை நோக்கி முன்னேறுங்க. ஏன்னா நீங்க வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற வாழ்க்கை உங்க பயத்துக்கு மறுபக்கம் தான் இருக்கு. ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்க உங்களுக்கு ரொம்பவே பயமா இருக்குன்னா இந்த ரெண்டு கேள்விய உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், உங்களுக்கு சுத்தமா பயமே இல்லை, நீங்க ரொம்ப தைரியமான ஆளா இருந்தா என்ன முடிவெடுப்பீங்க? செகண்ட் கொஷின், இது உங்க வாழ்க்கையோட கடைசி நாளா இருந்தா என்ன முடிவெடுப்பீங்க? இந்த ரெண்டு கேள்விக்கும் உங்க மனசு என்ன பதில் சொல்லுதோ அதை தைரியமா பண்ணுங்க.
Third one, consistency. Hard work பண்ணுனா போதும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைங்க. Hard work never fails. அதாவது நம்மளுடைய கடின உழைப்பு என்றைக்குமே தோற்று போகாது. ஆனால் consistency is the key to success. அதாவது விடாமுயற்சியே வெற்றியின் திறவுகோல். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சி ஒரே நாள்லையே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. உடம்பு வலி பின்னி எடுக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளேயே நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வரல அப்படின்னு ஃபெட்டப் ஆகி அந்த முடிவை அப்படியே கைவிட்டுருவோம். இதுவே டெய்லியும் இருபது நிமிஷம் கன்சிஸ்டண்டா ஒரு ஒன் இயர்க்கு நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்கன்னு வச்சுப்போம். இப்போ எதுங்க ரிசல்ட் கொடுக்கும்? ஹார்ட் ஒர்க்கா இல்ல கன்சிஸ்டன்சியா? நீங்க விடாமுயற்சியோட ஒர்க் பண்றது தான் கண்டிப்பா ரிசல்ட் கொடுக்கும். நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா அதுல ஒரு தோல்வி வந்தாலும் அந்த தோல்வி எதனால வந்துச்சுன்னு அனலைஸ் பண்ணி விடாமுயற்சியோட ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமா நீங்க நினைச்ச காரியத்துல கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. இந்த மூணு ஸ்டெப்ஸையும் கண்டிப்பா உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணுங்க. ஒரே நாள்ல எதுவும் மாறாது. ஆனா ஒரு நாள் கண்டிப்பா எல்லாம் மாறும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.